நீங்கள் இணைந்திருப்பது TamilNews International. இது மக்கள் ஊடகம்.
ஜல்லிக்கட்டுனா என்ன சார்? ஆர்யா கேட்குறாருமே, what is jallikattu? நான் கேட்குறேன், what is acting? How dare you talk about this? உனக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? கேரளால வந்த நாய் நீ, உனக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? உனக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? கேரளால வந்த நாய் நீ, உனக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? கேரளால வந்த நாய் நீ, உனக்கு என்ன தெரியும் தமிழை பத்தி? ஏன் தமிழ்நாட்டை என்ன பீட்டானா என்ன? ஃபர்ஸ்ட் பீட்டானா என்ன? எங்களுக்கு தெரிஞ்சதான் BATA பேட்டா போடுற செருப்பு தான் தெரியும் எங்களுக்கு. என்ன பீட்டானா என்ன சார்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்விட்டர்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சார், முன்னாள் பாஜக தலைவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜல்லிக்கட்டு மீறி நடந்ததுன்னா இந்த மாதிரி ஆட்சி கலையணும். அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ஜல்லிக்கட்டு நடக்கும், ஜல்லிக்கட்டு நடத்துவோம். இதுக்காக என்ன வேணாலும் சரி, எங்களை அரெஸ்ட் பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உயிரை கொடுத்தாலும் நாங்கள் தமிழை காப்பாற்றுவோம். தமிழ் என்ன என்னைக்கும் அழியாது. தமிழை மாதிரி யாரும் வரவும் முடியாது, தமிழனை மாதிரி யாராலையும் உருவாக்கவும் முடியாது. தமிழன் தமிழன் தான் தெரிஞ்சு.
ஏன்னா ஜல்லிக்கட்டுன்னா நம்ம பாரம்பரியம், தமிழர்களுக்கான அடையாளம். அந்த அடையாளம் எதுக்கு? விவசாயிகளுக்காக. விவசாயம் இதில் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மட்டும் மீனிங் இல்லை, அதுக்குள்ள பல விஷயம் அடங்கியிருக்கு. அது நமக்கு தெரியல. தெரிஞ்சவங்க நம்மளை முற்படுத்துறாங்க, அதுக்காக நம்ம பின்னாடி போறது தப்பே கிடையாது. எது எதுக்கு பின்னாடி போறாங்க? நம்ம எது எதுக்கு பின்னாடி போறோம்? ஒரு விவசாயிக்காக கஷ்டப்படுறோம், நம்ம பாரம்பரியத்துக்காக கஷ்டப்படுறோம், அதுக்காக வரலாம், தப்பே இல்லையே. விஜயகாந்த் எடுத்துங்க, அவர் தெலுங்கு, அவர் வராருங்க, அவர் தமிழ் யூனிவர்சிட்டி எனக்கு சோறு போட்டுதுன்ற அவர் நடத்துறாருங்க. அவர் கேட்டாரு பாருங்க, கேரளால யானையை நீ தடை பண்ணுவியா? ராஜஸ்தான்ல ஒட்டகத்தை நீ தடை பண்ணுவியா? தமிழ்நாட்டுல ஏன் ஜல்லிக்கட்டை தடை பண்ற?
The first generation of literates, but not the last generation of farmers. We want Jallikattu!